ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதனை பார்த்தவுடனே அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள சில வழிமுறைகளை சொல்லிட்டு வர, அதன்படி உயர்ந்த மனிதன் தன்னுடைய இரு கை விரல்களையும் சிறிது மூடி சிறிது திறந்தும் வைத்திருப்பார். இப்படிப்பட்ட மனிதர் நல்ல ஒரு உயர்ந்த எண்ணம் கொண்டவராகவும், எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்டவராகவும், மற்றவர்களை மகிழ்விக்கும் மனப்பான்மை கொண்டவராகவும், தன்னுடைய வாழ்க்கையில் செல்லும் செழிப்பாக வாழ வழிகளை உருவாக்கி அவங்களை சேர்ந்தவர்களையும் மற்றவர்களையும் நல்ல மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டிருப்பார். அதே போல இவர்களிடத்தில் மற்றவர்கள் தன்னுடைய மன அழுத்தத்தையும் வந்து பகிர்வாங்க. இவரும் அதுக்கான ஒரு தெளிவான இயக்கத்தையும் ஆதரவையும் அவங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார் வாழ்நாள். இப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்தால் நீங்கள் அவர்களிடத்தில் நம்பி உங்களுடைய கஷ்டங்களை சொல்லலாம். அடுத்தபடியாக நெஞ்சத்தில் வஞ்சம் வைத்து உள்ளவர் எப்படி இருப்பார் என்பதை பார்ப்போம். நன்றி.